நண்பர்களுக்கு வணக்கம். எங்கள் அன்னிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கப்படி கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக பொங்கப்படி கொடுக்கறதுக்காக கிளம்பிட்டோம். பொங்கப்படிக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கணும், எப்படியெல்லாம் ரெடி பண்ணணும்னு சொல்லி நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. இப்போ எங்கள் அண்ணி நாலு பேருக்கும் பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரே வீடியோவில் எப்படியெல்லாம் பொங்கப்படி கொடுத்தேன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் பெரிய அண்ணிக்கு தான் கொண்டு வந்தோம். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பொங்கப்படி கொண்டு வந்து கொடுத்தாச்சு. பொங்கப்படி கரும்பு மட்டும் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊரில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம வந்து வண்டியில் போகிறதுனால கொண்டு போக முடியாது அவ்வளோ தூரம் எல்லாருக்கும் மொத்தமாக. அதனால் அங்கே பக்கத்துலேயே ரெண்டு ரெண்டு கரும்பு வாங்கி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அது மட்டும் வாங்கிக்கிட்டோம். அப்புறம் பழம் தேங்காய் பார்த்தீங்கன்னா நான் வந்து முதல்ல வாங்கலை, இப்போ வர்ற வழியில் வாங்கி அதையும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய வீட்டில் டீ கொடுத்தாங்க. டீ முறுக்கும் குடிச்சிட்டு அப்படியே நல்லா பிள்ளைங்க கூடலாம் ரொம்ப ஜாலியாக கொஞ்சம் நேரம் பேசிகிட்டே இருந்தோம். இது பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன், தலை பொங்கலுக்கு வந்து பொங்கப்படி வந்ததுன்னு சொல்லி அவங்க வீட்டில் வந்து மருமக வீட்டில் வந்து வாங்கி கொடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கை விளக்கு அப்படின்னு தான் ஒன்று வாங்கி கொடுப்பாங்க. இந்த காமாட்சி அம்மன் வந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கி கொடுக்குறாங்க. முன்னாடியெல்லாம் கை விளக்குன்னு வாங்கி கொடுப்பாங்க. நான் அதை வந்து என்னோடய வீடியோவில் ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த கை விளக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்புறம் பொங்க பானையும் வாங்கி கொடுத்துருந்தாங்களாம். பொங்க பானை வந்து இப்போ ஒத்த பானையாக வாங்கி கொடுக்கக்கூடாது, தொண பானையோட வாங்கி கொடுக்கணும்னு சொன்னாங்கன்னு சொல்லி குட்டு கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பானையும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா அடுத்தடுத்து கொடுக்கணும், டைம் ஆயிரும்னு சொல்லி ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ணல, கொஞ்சம் நேரம் மட்டும் இருந்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் இன்னொரு அன்னைக்கு பொங்கப்படி கொடுத்துட்டு போயிட்டுருக்கோம். அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா போகிற வழியிலே கரும்பு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஊர் பக்கத்தில் இருக்கிற இடத்துல வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்க வந்துட்டோம். இந்த கடையில் பார்த்தோம், நல்ல கரும்பாக இருந்தது. ஒரு ரெண்டு கடையில் பார்த்தோம், ரொம்ப ஒல்லி கரும்பாக தான் இருந்தது. இங்கே கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது, அதனால் இங்கே வாங்கிட்டோம். கரும்பு உங்கள் ஊர் சைடில் என்ன ரேட்டு போடுதாங்கன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து ஒரு இடத்துல ஐம்பது ரூபா போட்டாங்க, இன்னொரு இடத்துல அறுபது ரூபா போட்டாங்க. எது நாங்களும் கரும்பு நல்லா இருக்குங்கிறதுனால வாங்கிக்கிட்டோம். இந்த மணிக்கு கட்டியும் கொடுத்துட்டாங்க நல்லா. ஏன்னா நம்மளுக்கு அந்த தோகை வந்து விரித்து விட்டுருந்தாங்கன்னா அது வந்து கீழே தரையில் கிடந்துருக்கும் இல்லையா, நீட்டாக கட்டி விட்டுட்டாங்க. இது பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோட தங்கச்சி வீடு, அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். வந்தோடனே அவங்களுக்கும் பொங்கப்படியெல்லாம் கொடுத்தாச்சு. ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன் என்னென்ன பொருள் வாங்கணும்னு சொல்லி. எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு கரும்பு வாங்கி வந்து கொடுத்துட்டு பொங்கப்படி கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அண்ணி வந்து சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க, சப்பாத்தி. அதனால் நானும் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டோம். எல்லார் வீட்லேயுமே சாப்பாடு ரெடி பண்ணதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒரே டைமில் கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக கடகடன்னு கொடுத்துட்றது. ஏன்னா ரொம்ப லேட் ஆகிட்டே இருக்கும், நாலு பேருக்கும் கொடுக்கணுமா, அதனால் கடகடன்னு கொடுத்துடலான்னு சொல்லி ஒரே டைமில் கொடுத்துருவோம். இப்போ அடுத்த அண்ணி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பொங்கப்படி வியாபாரம் தான். எல்லா பக்கமும் கரும்பு, வாழைக்கொலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், கிழங்கு எல்லா பக்கமும் அப்படி தான் அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கரும்பு ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் கொண்டாந்து லோடு இறக்கியிருந்தாங்க போலுக்கு. கரெக்டாக கட்டும் உழைச்சி கொடுத்தாங்க. நல்ல கரும்பாக இருந்தது. அங்கே ரெண்டு கரும்பு வாங்கிட்டு இது வந்து ஹஸ்பண்டோட அக்கா வீடு, அவங்க வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இங்கே பொங்கப்படி கொடுத்தோம். கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரல அப்படின்னோடனே அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா குமரன் கூடயும் வேணு கூடலாம் நல்லா விளையாடுவாங்களா. நாங்கள் ரெண்டு பேரும் தான் போயிருந்தோம். அப்போவும் நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க விளையாட்டு பொருள்லாம் கொண்டாந்து குதிரையை காமிச்சான், இவன் வந்து ஸ்லைம் காமிச்சு நல்லா இருக்கான்னு சொல்லி விளையாண்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அங்கே இருந்து பேசிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த அண்ணி வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இது பார்த்திங்கன்னா இன்னொரு அண்ணி வீட்டுக்கு கரும்பு வாங்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரும்பு சுமாராக தான் இருந்தது. ஆனால் பரவாயில்ல, நல்ல கரும்பு தான். ஏன்னா ஒரு இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்தது. கொஞ்சம் பரவாயில்ல, நல்ல கரும்பாக வாங்கிட்டோம். வாங்கிட்டு அடுத்த அண்ணி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கடைகள்லையுமே நான் சொன்னேன் இல்லையா, பனங்கிழங்கு மஞ்சக்கிழங்கு எல்லாம் வியாபாரம் சூப்பராக இருந்தது. க பனங்கிழங்கு இல்லாத இடமே இல்லை. உங்கள் ஊர் சைடில் அப்படி வாங்கி கொடுப்பீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஊரில் வாங்கி கொடுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரிக்கு செய்வாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு நம் நண்பர் கூட நம்ம இன்னொரு வீடியோ போட்டிருந்தோம், அதில் கமெண்ட் பண்ணியிருந்தார், உங்களுக்கு வரதட்சணை கொடுத்தது காணாதோ அப்படின்னு சொல்லி. ஆனால் இதெல்லாம் வரதட்சணை இல்லைங்க, பாசமாக கொடுக்கறது தான். உங்கள் ஊர்லலாம் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் இதை வந்து பாசமாக தான் கொடுத்துட்ருக்கோம், ஒரு வரதட்சணையெல்லாம் கொடுக்கல. அந்த அண்ணி அடுத்தல இன்னொரு அண்ணி வீட்டுக்கும் பொங்கப்படியெல்லாம் கொடுத்துட்டு அங்கே வந்து பால் கொடுத்தாங்க. குடிச்சிட்டு டீ போடுறேன் நாங்கள் நாங்கள் தான் பாலாக கொடுங்கன்னு சொல்லி குடிச்சிட்டு அங்கேருந்தும் கிளம்பிட்டோம். இவங்க பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட இன்னொரு தங்கச்சி, அவங்களுக்கு வந்து திருவிழாங்கிறதுனால கையில் காப்பெல்லாம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கும் பொங்கப்படியெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வாங்கிட்டோம். சாப்பாடையும் பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்துட்டாங்க அவசரத்தில். நெய் ரோஸ்ட் கேட்டிருந்தோம், ரெண்டு சப்பாத்தி எக்ஸ்ட்ரா கொடுத்து விட்டுட்டாங்க. அப்புறம் மறுபடி கொண்டு மாற்றிட்டு வந்தாங்க.